இருந்து ரெண்டு குழுக்கள் சென்னையை நோக்கி புறப்பட்டது. சென்னையை வந்து அடைவதற்கு முன்பாக மூதறிஞர் ராஜாஜி ராஜினாமா செய்த வரலாறு தமிழ்நாட்டின் வரலாறு. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தா என்பது பிரச்சனை அல்ல, இது தந்தை பெரியார் பூமி என்பதுதான் உங்களுக்கு எச்சரிக்கை. முத்துக்குட்டி சுவாமிகளை தோல் உரித்து எலும்பு தெரிகிற வரைக்கும் உதைச்சாங்க. கன்னியாகுமரி மாவட்ட தோழர்களுக்கு தெரியும், ஐயா வைகுண்டர் உன்னை பற்றி மட்டும் பேசு, உன் ஜாதிக்காக மட்டும் பேசு, மற்ற ஜாதிக்காரக்காக நீ பேசாதே என்று சொன்ன போது மனித குலத்தின் சமத்துவத்திற்காக பேச வந்தேன் என்று சொன்னார் ஐயா வைகுண்டர். தோல் உரித்தாங்க. உயிரை தவிர எலும்பு கூடு தவிர வேறொன்றும் உடலில் இல்லை என்கின்ற நிலைமையில அவர் கையில ஓலைச்சுவடி, ஓலையில நான் ஏற்றுக்கொள்கிறேன் எழுத வச்சு திருவனந்தபுரம் சமஸ்தானத்துக்கு முன்னாடி அரசர் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினாங்க. அந்த ஓலையை பிடுங்கி கிழித்து மன்னர் முகத்தில் வீசி எறிந்த பச்சை தமிழன் வைகுண்டசாமியினுடைய பூமி தமிழ்நாடு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இருபத்தி அஞ்சு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுக்கு முன்னாடியும் வீரியமிக்க போராட்டம் நடந்த பூமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் வீரியமிக்க போராட்டத்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கின்ற பூமி என்பதை இது அறுபத்தி அஞ்சு இல்லைன்னு எச்சரிக்கை பண்றவங்க புரிஞ்சு கொள்ளணும். பேராசிரியர் எஸ்பாலுடைய ஆவணத்தை எடுத்து படிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு சுமையில்லா கற்றல் ஆவணத்தை எடுத்து படிச்சு பாருங்க. ஒன்றிய அரசு அமைத்த பேராசிரியர் எஸ்பால் குழு ரொம்ப தெளிவா அந்த ஆவணத்தில் எழுதி வச்சிருந்தாங்க. மத்திய இடைநிலை கல்வி வாரிய பள்ளிகள் கேந்திர வித்யாலயாவோடு நிறுத்தி கொண்டு தனியார் சிபிஎஸ்இ பள்ளி நடத்தினால் அந்த பள்ளிகளை மாநில பாடத்திட்டத்தோடு இணைத்து விட வேண்டும் என்று இந்த பரிந்துரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு பரிந்துரை. பண்பாட்டின் கூறு கல்வி, பண்பாட்டின் கூறு தான் கற்றல் செயல்பாட்டும் மொழியும். அப்படி என்றால் கல்வி, கல்வி கொள்கை என்பது அந்தந்த பண்பாட்டை சார்ந்த அந்தந்த மாநில அரசு மட்டுமே உருவாக்க முடியும் என்பதுதான் விடுதலை போராட்ட காலத்திலிருந்து, இந்தியாவிற்கான விடுதலை போராட்ட காலத்திலிருந்து உருவான அத்துணை கல்விக் கொள்கையிலும் வலியுறுத்தப்பட்டது. இன்று ஒரு தவறான புரிதல் இருக்கிறது.
கல்வி ஒப்பிசைவு பட்டியலுக்கு போய்விட்ட காரணத்தால் ஒன்றிய அரசு மட்டுமே முடிவு செய்ய முடியும் என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்தையே கொச்சைப்படுத்துற ஏற்பாடு. இந்திய அரசமைப்பு சட்டம் அவ்வாறு சொல்லவே இல்லை. ஒப்பிசைவு பட்டியலில் இருக்கிற வரிசை இருபத்தி ஐந்தை படித்து பாருங்கள். தயவு செய்து காவல்துறை அதிகாரிகள், ஐபிஎஸ் ஆபீசர்ல இருந்து மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கிற ஐஏஎஸ் ஆபீசர் இருந்து நான் கெஞ்சி கேட்டுக்கிறது என்னன்னு கேட்டா, பாவம் கஷ்டப்பட்டு நீங்க வெயில்ல நின்னா உங்களுக்கு என்ன வலி நாங்க தெரிஞ்சுக்கணும்னு நாங்களும் உங்களோட சேர்ந்து வெயில்ல நிக்கிறோம். அது பிரச்சனை இல்லை. நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணும் பொழுது நீங்க நிக்கிறீங்க, உங்க கால் வலி என்ன தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்களுக்கு நாற்காலி இல்லை, அதையும் நாங்க புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நாமெல்லாம் உழைக்கிற வர்க்கம். எனவே நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது என்னன்னா, அரசமைப்பு சட்டத்துல வரிசை பட்டியல் மூன்று வரிசை இருபத்தி ஐந்து படிச்சீங்கன்னா அதுல subject to entry sixty six of list ஒன்னு இருக்கு. கல்வி ஒப்பிசைவு பட்டியல் இருந்தா கூட பட்டியல் ஒன்று வரிசை அறுபத்தாறு வரையறைக்கு உட்பட்டது பொருள். அது பட்டியல் ஒன்று ஒன்றிய பட்டியலில் வரிசை அறுபத்தி ஆறுன்னு சொன்னா உயர்கல்வி உயர் ஆய்வில் தரத்தை தீர்மானிப்பது, ஒருங்கிணைப்பது, அதற்கான பரிந்துரைகளை மாநிலத்திற்கு தருவது, அவ்வளவுதான். ஒட்டுமொத்த கல்வியும் அல்ல. எனவே மூன்றாவது பட்டியல் வரிசை இருபத்தி ஐந்து கல்வி இருப்பதனால் ஒன்றிய அரசு எதை வேண்டுமானாலும் செய்யும் என்பது அண்ணல் அம்பேத்கரை பொய்யாக்கும் செயல். பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் நவம்பர் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து உரையில சொன்னார், இந்த அரசு இந்த இந்த அரசமைப்பு சட்டம் அதிகாரங்களை ஒன்றிய அரசிடம் குவித்து விட்டது, மாநிலத்திற்கு அதிகாரம் இல்லை என்ற ஒரு தவறான புரிதல் இங்கே இருக்கிறது, அது உண்மை அல்ல என்று சொன்னார். நவம்பர் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. மாநிலத்திற்கு தரப்பட்ட உரிமை ஒன்றிய அரசால் கொடுக்கப்பட்டது அல்ல, மாநிலத்திற்கு கொடுக்கப்பட்ட உரிமை அரசமைப்பு சட்டத்தால் கொடுக்கப்பட்டது. ஒன்றிய அரசே நினைத்தால் கூட இந்த வரையறையை மாற்றிவிட முடியாது, நீதித்துறை கூட அதை செய்ய முடியாது என்று சொன்னார். எதை சாத்தியம் இல்லை என்று அண்ணல் அம்பேத்கர் சொன்னாரோ அதை சாத்தியப்படுத்த முயற்சி செய்திருக்கிறது திரு மோடி தலைமையில் இருக்கிற அரசு.
எனவே இந்த போராட்டம் அம்பேத்கர் சொன்ன அந்த வாக்கை நாங்கள் காப்பாற்றுவோம் என்று நடக்கிற போராட்டம். அரசமைப்பு சட்டத்தில் கர்ம வீரர் காமராஜர் உட்பட முன்னூறு பேர் உட்கார்ந்திருந்தாங்களே, அந்த முன்னூறு பேரோட உணர்வுகளை காப்பாற்றுகின்ற போராட்டம் இது சும்மா அல்ல. பகத்சிங்கின் உயிரில் இருந்து வ உ சியின் ரத்தம் வரைக்கும் இந்தியாவுடைய விடுதலை. அவ்வளவு சுலபமாக நாங்கள் இந்தியாவின் இந்தியர்களிடம் இருக்கக்கூடிய எங்களுடைய இறையாண்மையை விட்டுக் கொடுக்க மாட்டோம். இந்திய இறையாண்மைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு எச்சரிக்கை விட்டிருக்கிறார். நம்ம பாரத பிரதமர் வெட்கம் இல்லாமல் அவரோடு கொஞ்சி குலாவிட்டு வந்திருக்கிறார். பகத்சிங் பதிமூணு வயசுல ஜாலியன் வாலாபாக்ல ரத்தம் தோய்ந்த மண்ணை எடுத்துட்டு வந்தார் கையில. அந்த மண்ணின் மீது பகத்சிங்கும் பகத்சிங் தங்கையும் செய்த சபதம் இந்தியாவிற்கான விடுதலை, சமத்துவத்திற்கான விடுதலை என்பது. அந்த அம்பேத்கருடைய முழக்கம் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலை, சமத்துவத்திற்கான விடுதலை என்பது. தந்தை பெரியாருடைய முழக்கம் சமூக நீதி என்பது, சமத்துவத்திற்கானது என்பது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வேலைக்காக, பிழைப்புக்காக, தன் வயிற்று பசிக்காக ஒரு நாட்டிலே வேலையை தேடி போனவனை, என் சகோதரனை, என் சகோதரிய, அவருடைய பச்சிளம் குழந்தைகளை கையிலும் காலிலும் விலங்கிட்டு, இந்திய நாட்டில் ஒரு நடைமுறை உண்டு. ஒரு குடம் கொடும் குற்றம் செய்த குற்றவாளியை கூட விசாரணைக்கு அழைத்து வரும் பொழுது கையில் விலங்கிட்டு அழைத்து வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பொதுவெளியிலே அழைத்து வரும் பொழுது கையில் விலங்கிட்டு அழைத்து வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கையிலே காலிலே விலங்கிட்டு எங்க வந்து ராணுவ விமானம் இறங்குகிறது? ஜாலியன் வாலாபாக் இருக்கக்கூடிய அம்ரிஸ்டர்ல விளங்குகிறது. பகத்சிங்குடைய உயிர் எப்படி துடித்திருக்கும் என்று நினைத்து பாருங்கள். பகத்சிங்கின் ஆன்மா எப்படி துடித்திருக்கும்? பகத்சிங்கின் ஆன்மா திரு நரேந்திர மோடியை மன்னித்திருக்குமா? யோசித்து பாருங்கள். இன்று அங்கே அமெரிக்க ஏகாதிபத்தியம் என் நாட்டின் இறையாண்மையில் தலையிடாதே என்று சொல்ல வக்கற்றவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தலைமையில் இருக்கிற இந்த அமைச்சரவைக்கு துணைவேந்தர் தேடுதல் குழு அமைக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்கிறார்கள். ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர்.
ஒரு மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிகப்படியானவர்கள் தேர்ந்தெடுத்த தலைவர். அப்படி என்றால் தமிழ்நாட்டினுடைய இறையாண்மை பெற்ற மக்கள் தங்கள் வாக்குச்சீட்டின் வாயிலாக தன் இறையாண்மையை தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்திருக்காங்க. நாடாளுமன்றத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுது தன் வாக்குச்சீட்டின் வாயிலாக நாடாளுமன்றத்துக்கு இறையாண்மை கொடுத்திருக்காங்க. சாவர்னிட்டின்றது in relation to foreign nation ஒரு அர்த்தமோ, in relation to internal democracy ஒரு அர்த்தமோ, ரெண்டு அர்த்தம் உண்டு இறையாண்மை. வெளிநாட்டவர்கள் நம் கொள்கையை தீர்மானிக்க இயலாது. ஆனால் உள்நாட்டுக்குள்ளேயே மாநில அரசு, ஒன்றிய அரசு என்று இரண்டு அரசுகள் இருக்குமே ஆனால் அந்த இரண்டு அரசுகளுக்கு இடையே அதிகார பகிர்வு இருக்கிறது. அதுதான் அரசமைப்பு சட்டம். அந்த பகிர்வின்படி பட்டியல் ரெண்டு வரிசை முப்பத்தி ரெண்டுல பல்கலைக்கழகம் இருக்கு. பட்டியல் ரெண்டு வரிசை முப்பத்தி ரெண்டுல பட்டியல் ரெண்டு என்றால் மாநில பட்டியல். மாநில பட்டியலில் பல்கலைக்கழகம் இருக்கும் பொழுது பல்கலைக்கழக துணைவேந்தரை ஒன்றிய அரசு எவ்வாறு நியமிப்பது என்பது தீர்மானிப்பது என்பது எப்படி சரி? ஒன்றிய பட்டியல் நாற்பத்தி நாலுல தெளிவாக பல்கலைக்கழகத்தை உருவாக்கி நிர்வகிக்கிற உரிமை ஒன்றிய அரசுக்கு இல்லை எழுதியிருக்கு. பட்டியல் ரெண்டுல இருந்தா நாடாளுமன்ற சட்டம் எழுத முடியாது. பட்டியல் ஒன்றுல இருந்தா மாநில அரசு சட்டம் எழுத முடியாது. மிக தெளிவாக பல்கலைக்கழகம் மாநில பட்டியல் இருக்கும் பொழுது யூஜிசியினுடைய வரைவு விதி என்பது டெலிகேட்டட் லெஜிஸ்லேஷன், சட்டம் கூட கிடையாது. சட்டத்தின் கீழே ஒரு வரையறை. எனவே சட்டம் செல்லுமா வரையறை செல்லுமா என்று சொன்னால் சட்டம் தான் செல்லும் என்றால் யூஜிசி வரைவு செல்லாதுன்றதுனால இன்னைக்கு டெல்லியில என்ன நடந்துட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்திய உயர்கல்வி ஆணைய வரைவு மசோதா எழுதிட்டு இருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிற இதே நேரத்தில் என்னப்பா டெலிகேட்டட் லெஜிஸ்லேஷன் தானே செல்லாதுன்னு சொன்னேன், நான் லெஜிஸ்லேஷனே கொண்டு வர்றேன், நீ என்ன செய்வேன்? இதுதான் ட்ரம்பை போன்ற சவால். நூத்தி நாற்பது கோடி பேர் இறையாண்மைக்கு விட்ட சவால் இல்லையா? ராணுவ விமானம், இன்னொரு நாட்டு ராணுவ விமானம் நம்மளுடைய களத்துல வந்து நிக்கிறது. அதுபோல இன்று மாநில அரசுக்கு உரிமை இல்லை என்று சொன்னால் நான் தேர்ந்தெடுத்த என்னுடைய மாநில அரசுக்கு உரிமை இல்லை என்று சொல்வதற்கு நீ யார்? தமிழ்நாடு சட்டப்பேரவை நிறைவேற்றிய தீர்மானம், அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டம், சும்மா இல்லை. தமிழ்நாட்டின் சட்டப்பேரவை நிறைவேற்றிய தீர்மானம் இருநூத்தி எம்எல்ஏக்களும் சேர்ந்து நிறைவேற்றியது. திமுக அண்ணா திமுக இணைந்து நிறைவேற்றிய தீர்மானம் சும்மா இல்லை. எனவே நண்பர்களே, தோழர்களே, திருச்சியிலே திருச்சியில் இருக்க நண்பர்களோடு இணைந்து பல்வேறு கல்வியாளர்களும் தமிழ் அமைப்புகளும் ஒன்று திரண்டு இங்கு கேட்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். கல்விக் கொள்கையை வகுக்கிற உரிமை மாநில அரசுக்கு இருக்கிறது. ஒன்றிய அரசு அரசு பள்ளி முதல் அரசு பல்கலைக்கழகம் வரைக்கும் இல்லாமல் செய்வதற்காக ஒரு கல்விக் கொள்கை இல்லாமல் செய்வதற்காக. அதை நான் மட்டும் சொல்லல, மத்திய பிரதேஷ் மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற நிலைக்குழுவினுடைய கல்விக் குழுவின் தலைவராக இருக்கிற திரு திக்விஜய் சிங் சொல்றார், தேசிய உயர்கல்வி ஆணைய மசோதா இந்த வடிவத்திலே நிறைவேற்றுமானால் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு கல்லூரி கூட இனி இருக்காது என்று சொல்கிறார். சொல்றவர் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் அல்ல, சொல்றவர் காங்கிரஸ் தலைவர், சொல்றவர் முன்னாள் முதலமைச்சர், சொல்றவர் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர். எனவே அந்த எச்சரிக்கையை உணர்ந்து தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது நம் அடுத்த தலைமுறை கல்வியை பறிப்பதனால் அதை திரும்ப பெறு. பல்கலைக்கழக நிதி நல்கை குழு வரும் வரைவோ அல்லது தேசிய உயர்கல்வி ஆணைய மசோதாவோ எதுவாக இருந்தாலும் அதை திரும்ப பெறு, அதை நிறுத்து, மாநிலத்திற்கு இருக்கக்கூடிய கல்வி உரியை பறிக்க அனுமதிக்க மாட்டோம் என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்துடைய முழக்கம். அதற்கு திருச்சிவாழ் பெரியோர்கள் அத்துணை பேரும் ஒன்று திரண்டு ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன்.